இது பிரதம மந்திரியில் ஆரம்பித்து பிரதம எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சட்டம் இது யாரும் தனிப்பட்ட முறையில் அமைச்சருக்கு மட்டுமில்லாத சத்திய பிரமாணம் எடுத்து அமைச்சராக பதவி பிரதமராக மாநிலத்தினுடைய முதலமைச்சராக எல்லோருக்கும் பொருந்தக்கூடியது இதற்கு முன்பு பல விஷயத்தை பார்த்தோம் டெல்லியில் ஒரு அமைச்சர் பழங்காலமாக ஜெயில இருக்கிறாரு கன்யூ பண்ணாரு தமிழகத்துல பார்த்தோம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஒரு அமைச்சர் ஜெயில பல காலமா இருந்தாலும் கடைசியில நீக்கலாம் ஜார்க்கண்ட்ல ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவரும் கைது செய்யப்படும் பொழுது பிரச்சனை ஆச்சு அதனால் நிச்சயமாக இந்த சட்டம் என்பது வரவேற்க வேண்டிய சட்டம் அதுவும் உங்களுக்கு தெரியும் யாரை கைது பண்ணாலும் கூட இன்னைக்கு கோர்ட் இருக்கு நீதிமன்றம் மடமையாக இருக்கு ஆடுற பாக்குறாங்க அதெல்லாம் டிஸ்மிஸ் ஆகுது மிக தெளிவாக இந்த சட்டத்தை பொறுத்தவரை முப்பது முப்பத்தி ஓராவது நாள் அவங்க ஜெயிலில் இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய ஆளுநருக்கும் லெப்டினன்ட் கவர்னர் இருவருக்கும் அதிகாரத்தை கொடுக்கறாங்க நேரடியாக பதவியிலிருந்து நீக்குவதற்கு இது வரவேற்கப்பட வேண்டிய சட்டம் காரணம் இந்தியாவில் பதவி ஏற்கிறாங்க அதுக்கு ப்ரொசீஜர் இருக்கு ஆனா பதவியிலிருந்து இறங்குவதற்கு ப்ரொசீஜர் இல்ல

யாரெல்லாம் பதவி பிரமாணம் எடுத்து பதவியில் இருக்கோ எல்லோருக்கும் பொருந்தும் இரண்டாவது நீங்க சொன்ன எல்லா நபர்களுமே கோர்ட்டுல எங்கேயுமே உங்களுக்கு நிரபராதி கிடையாது கைது செய்யப்பட்ட உடனே பெயிலுக்கு மூவ் பண்றாங்க பெயில் உங்களுக்கு தெரியும் பன்னெண்டு நாள் பதிமூணு நாள்ல கிடைக்கும் அதனாலதான் முப்பத்தி ஒரு நாள் அப்படிங்கிற ஒரு நாளை பயன்படுத்துறாரு கைது பண்ண உடனே லெப்டினன்ட் கவர்னர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க அண்ணன் சொல்ற வாதத்திற்கு ஒரு வாதம் இருப்பதாக நான் பார்க்கின்றேன் ஆனா பதவியும் நீங்க கைது செய்யப்பட்ட பிறகு முப்பத்தி நாள் அப்படிங்கும் பொழுது நீங்க கோர்ட்ல இரண்டு முறை பெயிலுக்கு போயிருப்பீங்க லோவர் கோர்ட்ல ஒரு பெயிலுக்கு போயிருப்பீங்க அப்பீல் ஒரு பெயிலுக்கு போயிருப்பீங்க அதனால் தான் முப்பத்தி ஒரு நாட்கள் என்கின்ற வரைமுறை வச்சிருக்கிறாங்க அதனால் கோர்ட்டும் இல்ல பண்ணி தான் அதன் பிறகும் பெயில் கிடைக்கல அதன் பிறகும் சிறையில் இருக்கிறாங்கன்னா கோர்ட் அரசு தரப்பினுடைய வாதத்தை ஏத்துக்கிறாங்க அர்த்தம் இடியோ என்ஐஏஓ ஏதோ ஒரு அமைப்பு ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த இந்த வரவேற்கப்பட வேண்டிய சட்டம் இரண்டாவது சட்டத்தில் கொடுத்திருக்கக்கூடிய நாட்கள் அதுவும் வரவே ஒரு வாரம் பத்து நாள் ஆமா நீங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு ஆர்குமெண்ட் சேக் ஆனா முப்பத்தொரு நாளுங்க பொழுது நீங்க பெயில் ஆப்ஷனும் எக்ஸசைஸ் பண்ணிருப்பீங்கல்லங்கண்ணா அப்ப கோர்ட்டு தலையீட்டின் பேர்ல தானே அவங்க வந்து ஜெயில்ல இருக்காங்க அதனால இந்திய ஜனநாயகத்துல மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரணும் இல்ல நான் ஓட்டு போட்டவங்க தப்பு பண்ணா சிறைக்கு போறாங்க தப்பு பண்ணா அமைச்சரா இருக்க மாட்டாங்கிற மக்களுக்கும் நம்பிக்கை கொடுக்கணும் அதுவும் ஜனநாயகத்துல முக்கியமான ஒரு பங்கு அதை நம்முடைய அரசு செய்திருப்பதாக பிறபதாக நாங்கள் பார்க்கிறோம். அணைப்பு தீர்வு வரதுக்கு அண்ணா ஜெயிலல இருக்கும்போது நம்ம நம்ம சொல்றோம். அவங்க சிறையில முப்பத்தி 31வது நாள் இருக்கிறாங்க லெஃப்ட் கவர்னர் கவர்னர் அந்த பதவியில இருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க சிறையில இருந்து வெளியே வந்து பிடிக்கிறார். சிறையில இருந்து வெளியே வந்து விடுகின்றார்கள் என்றால் அது புரிந்தால். இது எப்பனா ஒரு மினிஸ்டர் சிறையிலேயே ஒரு வருஷம் இருக்கிறாங்க ஆஹ் ஆம் ஆத்மி கஞ்சியில ஒருத்தர் இருந்தார் ஒன்றை வருஷம் இருந்தார் தமிழ்நாட்டுல இங்க திமுக ஆட்சியில் ஒரு அமைச்சர் ரொம்ப நாள் ஜெயில இருந்தார் எட்டு எட்டு ஒன்பது மாசம் இருந்தாங்க அதுக்கப்புறம் தான் நிக்கலாம் அவர்களுக்கான சட்டம் இருக்கு நீங்க வெயில வெளிய வந்துடுறீங்க அதன் பிறகு இந்த சட்டம் பொருந்தாதுல்ல